கவிஞர் வாலி நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாடல்களை எழுதி கொடுத்திருக்காரு. பெரும்பாலும் இவர் எழுதிய பாட்டு எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு.
மக்கள் திலகத்துக்கிட்டேயே சவால் விட்டிருக்காரு நம்ம கவிஞர் வாலி. அப்படி என்ன நடந்தது, அது என்ன திரைப்படத்தின் போது அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
மக்கள்
திலகம் எம்ஜிஆர் மற்றும் கண்ணதாசன் ரெண்டு பேருக்கும் இடையில பிரிவு ஏற்பட்டுச்சு. மறுபடியும் இவங்க ஒன்றிணைந்த திரைப்படம் தான் இந்த உலகம் சுற்றும் வாலிபன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் நடக்கிறதுக்கு முன்னேற்பாடுகள் நடந்த சமயத்தில் கவிஞர் வாலியும் கண்ணதாசனும் இந்த படத்தில் பாட்டு எழுதுறதுக்கு கமிட் ஆகியிருக்காங்க. கவிஞர் வாலி மக்கள் திலகத்துக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கவிஞர். ஒரு முறை மக்கள் திலகமும் கவிஞர் வாலியும் காரில் பயணம் செய்துட்ருக்காங்க. அப்போது கவிஞர் வாலி மக்கள் திலகத்துக்கிட்ட கேட்குறாரு, இந்த படத்துக்கான பணிகள் எப்படி போயிட்டுருக்குது, இந்த படத்தில் நான் எத்தனை பாட்டு எழுதணும் அப்படின்னு.
வேணும்னே வம்பிழுக்க நினைத்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் எப்படியாவது வாலியை கோபப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி என்ன சொன்னாரு தெரியுமா? இத்தனை நாளா கண்ணதாசன் இல்லாம இருந்தாரு, அதனால நீங்க எழுதுனீங்க, இப்பதான் அவர் வந்துட்டாருல்ல, அப்ப இந்த படத்துல எல்லா பாட்டையும் அவர் தான் எழுதுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு எம்ஜிஆர். இதை கேட்ட உடனே வாலிக்கு என்ன, இந்த படத்துல இருந்து எடுத்தீங்கன்னா இந்த படத்தை உங்களால வெளியிட முடியாது, சவால் விடுற மாதிரி பேசுறாரு. இதை கேட்ட உடனே மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன சொன்னாரு அப்படின்னா, உங்களையும் உங்க பேரையும் இந்த படத்துல இருந்து எடுத்துட்டா படத்தை வெளியிட முடியாதா அப்படின்னு கோபமா கேட்கிறாரு. உடனே அதுக்கு கவிஞர் வாலி சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாரு தெரியுமா? ஆமான்னு, அந்த படத்தின் பெயர் என்ன? உலகம் சுற்றும் வாலிபன். அது என்னோட பேர் என்னது? வாலி. அப்படி இருக்கும்போது படத்தின் பெயர்ல இருந்து நீங்க வாலியை எடுத்துட்டீங்கன்னா உலகம் சுற்றும் பண்ணுன்னு தானே இருக்கும், அப்புறம் எப்படி நீங்க அந்த படத்தை வெளியிடுவீங்க அப்படின்னு கேட்டதும் எம்ஜிஆர் தன்னுடைய கோபத்தையே மறந்து சிரிச்சிருக்காரு.